வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் பைசன் திரைப்படத்தை பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். பைசன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகி இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டத்தில் உள்ள திரையரங்கில் காவல்துறை பாதுகாப்போடு தான் அந்த திரைப்படம் ஓடுது. இதில் மாரி செல்வராஜ ஹரிநாடார் போன்றவங்களாம் இந்த ஜாதிய தலைவர்கள்லாம் குறை சொல்கிறாங்க. திருப்பி ஒரு தடவை ஹரிநாடாரை பிடிச்சி சிறையில் அடைக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஒரு கலைஞனுடைய கருத்தை வெளியிடுறதுக்கு அவனை சுதந்திரமாக அனுமதிக்கணும். அது குறை இது குறைலாம் சொல்லக்கூடாது. உண்மையிலேயே வெங்கடேச பண்ணையார் எப்படி இறந்தார் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, காவல்துறையினுடைய சூழ்ச்சி, அதாவது ஆளுநரான ஃபாத்திமா பீவி உறவினர் சமீர் முகமது. இந்த சமீர் முகமது வந்து வெங்கடேச பண்ணையாருடைய நண்பன் பெப்சி முரளின்னு நினைக்கிறேன். இந்த பெப்சி முரளிக்கு ஜெய்கணேஷ்னு ஒருத்தர் வந்து பணம் தரணும். இந்த ஜெய்கணேஷ் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு சமீர் முகமதுன்னு ஒருத்தர் பணம் தரணும், அந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்றாரு. இவங்க ஆழம் தெரியாமல் காலை விடுறது அப்படின்னு சொல்கிற மாதிரி வெங்கடேச பண்ணையார் ஃபாத்திமா பீவிக்கு, ஆளுநர் ஃபாத்திமா பீவிக்கு சொந்தக்காரன்னு தெரியாமல் அங்கே கை வச்சிடுறாரு. நட்புக்காக உயிரை கொடுக்குறவராம் வெங்கடேச பண்ணையாருடைய நல்ல குணம் என்னென்னா, நட்புக்காக உயிரை கொடுப்பாராம். என்ன மாதிரி கேரக்டர் போட்டிருக்கு அவர், பாவம். கடைசியில் அந்த நண்பனே வெங்கடேச பண்ணையாருக்கு துரோகம் பண்ணிடுறாப்புல. எனக்கு அதுதான் ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. வெங்கடேச பண்ணையாருடைய பலவீனம் என்னென்னா, நட்புக்காக உயிரை கொடுப்பாராம். ஆனால் யாருக்காக இறங்கி அவர் வந்து பணத்தை கேட்டாரோ அந்த நண்பனே காவல்துறை கிட்ட துரோகியாக மாதிரி காட்டி கொடுத்துட்றாரு. யார்? பெப்சி முரளி. உண்மையிலேயே ஹரிநாடார் பெப்சி முரளி மீதும் காவல்துறையினர் மேலேயும் தான் கோவப்படணுமே தவிர, படத்தை எடுத்த திரைப்படத்தை எடுத்து சில உண்மைகளை வெளிப்படுத்திய மாரி செல்வராஜ் மேலே கோவப்படுத்தக்கூடாது. அவர் ஒரு கலைஞர். அவர் சாதிய ரீதியாக சில கருத்துக்களை திணிச்சிருக்கலாம், தவறில்லை. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க சாதி வந்து உயர்ந்தது. அதே போல் பசுபதி பாண்டியன், இந்த பசுபதி பாண்டியனை பற்றி பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை ஏற்பட்டது. தன்னுடைய சமூகத்திற்காக தான் அவர் வந்து சில கொலைகள்லாம் செஞ்சுருக்காரு. இந்த இடத்துல மாரி செல்வராஜுக்கு என்னுடைய சில கேள்விகள். அதாவது வாழை திரைப்படம் வந்து கூலி குறைச்சலாக இருக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்க, அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதே போலத்தான் பசுபதி பாண்டியன் தன்னுடைய சமுதாய மக்களுக்காக நீதி கேட்டாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ரைட், நான் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். அதுக்காக அவர் கொலையும் பண்ணார், ஓகே, அதையும் நான் ஏற்றுக்கிறேன். இதே மாரி செல்வராஜ் இதே கூலி பிரச்சனையால் ஏற்பட்ட தாமிரபரணி ஆற்றில் சுட்டு சுட்டு கொன்று தள்ளப்பட்ட 17 உயிர்கள் வந்து பலிகடானது. எந்த இடத்துல? 1999 நினைக்கிறேன், எனக்கு வருஷம் சரியாக நினைவில்லை. அதாவது மாஞ்சோலை, திருநெல்வேலி மாவட்டத்து மாஞ்சோலை பிரச்சனை, தேயிலை தோட்ட பிரச்சனை. இதில் 1.5 வயது குழந்தை உட்பட கிட்டத்தட்ட 17 பேர் துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டு அதில் 1.5 வயசு குழந்தைய வந்து தண்ணீரை மூழ்கடிக்கப்பட்டது. தாமிரபரணி துயரம் அப்படின்னே ஒரு குறும்படம் கூட எடுத்திருக்கிறாங்க. அப்போ மாரி செல்வராஜ் இனி வரும் காலத்தில் எப்படி வந்து பசுபதி பாண்டியன் வெங்கடேச பண்ணையாரை வச்சு கதை எடுத்தாரோ அதே மாதிரி துணிச்சலாக தாமிரபரணி ஆற்றுல சுட்டு கொல்லப்பட்ட 17 உயிர்கள் போச்சு பார்த்தீங்களா, அதை தழுவி அந்த மாஞ்சோலை கூலி விஷயம் இருக்குங்களா, கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு ஆள் தான் தொடர்ந்து குரல் கொடுத்துட்ருக்காரு அதுக்காக. அந்த 17 பேரும் உயிர் போனதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா கருணாநிதி. கூலியை வந்து உயர்த்தி தர சொல்லி கேட்குறாங்க, ஆனால் கருணாநிதி உயர்த்தி தரமாட்டேன்றாரு. அதனால் ஏற்பட்ட கொலை தான் அந்த தாமிரபரணி ஆற்று படுகொலை. அடுத்து மாரி செல்வராஜ் மாஞ்சோலை பிரச்சனையை வச்சு ஒரு படம் எடுக்கணும். அதுக்கு அடுத்ததாக மூக்க அழகிரி பல கொலைகளை வந்து செஞ்சுருக்காரு. மார்க்சிஸ்ட் லீலாவதி அந்த கொலையை தழுவி படம் எடுக்கணும். தா கிருட்டிணன், ஆலடி அருணா, அதற்கு பிறகு நேருவோட தம்பி ராமஜெயம், அவர் கொலை செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 13-14 வருஷம் ஆச்சு. இன்று வரை அது மர்மமான முறையில் இருக்குது. இந்த மாதிரி சம்பவத்தை எல்லாம் மாரி செல்வராஜ் படமாக எடுக்க தயாராக இருக்கிறாரா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. திருப்பியும் சொல்கிறேன், இனி வரும் காலத்தில் எப்படி பசுபதி பாண்டியனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து திரைப்படத்தை எடுத்த மாரி செல்வராஜ் நல்ல விஷயந்தான், நான் அதை தவறாகவே கிரிட்டிசைஸ் பண்ணல. அதே நேரத்தில் வெங்கடேச பண்ணையாருக்காக ஹரிநாடார் குரல் கொடுக்குறாரு, அதையும் நான் தவறுன்னு சொல்ல. ஆனால் உண்மையிலேயே வெங்கடேச பண்ணையார் வந்து துரோகத்தால் வீழ்ந்தார். சொந்த நண்பனே காட்டி கொடுக்குறாரு காவல்துறை கிட்ட. அப்போ ஹரிநாடார் வந்து காவல்துறை மீதும் பெப்சி முரளி மீதும் தான் கோவப்படணும், ஒரு கலைஞன் மீது கோவப்படக்கூடாது.
அதே போல் இந்த சமீர் முகமது வந்து பல இல்லீகல் விஷயம்லாம் பண்ணிகிட்ருக்காப்புல, இல்லீகல் பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காப்புல. ஆளுநர் ஃபாத்திமா பீவியோட நெருங்கிய உறவினர். தீவிரவாதத்துக்கும் அவர் வந்து நிதி இது பண்ணியிருக்காரு. அப்போ தீவிரவாதத்துக்கு நிதி திரட்டியிருக்காப்புல அப்படின்னா உண்மையிலேயே அப்போதைய ஆட்சியாளராக இருந்த செல்வி ஜெயலலிதாவும் ஆளுநர் ஃபாத்திமா பீவியும் தீவிரவாதத்திற்கு உடந்தையாக இருந்த சமீர் முகமதுவை தான் என்கவுண்டரில் போட்டு தள்ளியிருக்கணும். மாறாக வெங்கடேச பண்ணையாரை என்கவுண்டரில் போட்டு தள்ளிட்டீங்க. இது மிகப்பெரிய அநீதி, நாடார் சமூகத்திற்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதின்னு தான் நான் சொல்லுவேன் நான். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ நான் பட்டியல் போட்ட மாதிரி மாரி செல்வராஜ் மாஞ்சோலை படுகொலை பற்றி படம் எடுக்க வேண்டும். அடுத்ததாக மார்க்சிஸ்ட் லீலாவதி படுகொலை, தா கிருட்டிணன், ஆலடி அருணா, குறிப்பாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அந்த சிதம்பரம் கல்லூரி இருக்குது பார்த்திங்களா, மருத்துவக் கல்லூரி, அதில் உதயகுமார் அப்படின்ற மருத்துவ மாணவன் வந்து கருணாநிதியால் கொலை செய்யப்பட்டான். கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணுன்றாங்க. அப்போ அந்த உதயகுமார் அப்படின்ற மாணவன் வந்து கழுதைக்கு டாக்டர் பட்டம் கேடா, கழுதைக்கு டாக்டர் பட்டம் கேடான்னு கேட்குறான். மறுநாளே அங்கிருந்த குளத்தில் உதயகுமார் கொலை செய்யப்பட்டு கிடந்தான். இதை வந்து மாரி செல்வராஜ் ஒரு திரைப்படமாக எடுக்கணும். இது என்னுடைய அன்பான கோரிக்கை. அதே மாதிரி இப்போ சசிகலா புஷ்பாவோட விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக எனக்கு ஒரு மர்மம் முடிச்சா இருந்தது. எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதிமுகவில் நிறைய பேருக்கு கேரக்டர் சரியில்லாமல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக பார்த்தீங்கன்னா 2004 ஜெயலட்சுமி மேட்ரு, சிவகாசி ஜெயலட்சுமி மேட்ரு. இதில் பல அதிமுக முக்கிய தலைவர்கள்லாம் சிக்கினாங்க, காவல்துறை அதிகாரிகளும் சிக்கினாங்க. இந்த சிவகாசி ஜெயலட்சுமி மேட்டரில் வந்து இந்த தளவாய் சுந்தரம்லாம் சிக்கினாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்பையெல்லாம் செல்வி ஜெயலலிதா வந்து பெருசாக தட்டி கேட்கல. ஆனால் சசிகலா புஷ்பாவுக்கும் திருச்சி சிவாவுக்கும் இடையில ஒரு இல்லீகல் கான்டாக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்தில் வைரல் ஆனதும் சசிகலா புஷ்பாவை கன்னத்தில் ஜெயலலிதா ஓங்கி அறையிறாங்க. ஆனால் சசிகலா புஷ்பா ரொம்ப கம்பீரமான பெண்மணி. அவங்க வந்து செல்வி ஜெயலலிதாவுக்கு பயங்கரமாக டஃப்பு கொடுத்தாங்க. ராஜினாமா பண்ண சொல்கிறாங்க. செல்வி ஜெயலலிதா வந்து ராஜினாமா பண்ண சொல்கிறாங்க. ஆனால் சசிகலா புஷ்பா ராஜினாமா பண்ண மாட்டேன்றாங்க, எதிர்த்து நிற்கிறாங்க. இந்த இடத்துல எல்லாரும் இவ்வளோ நாள் நாம் என்ன நினச்சிட்டு இருந்தோம், சசிகலா புஷ்பாவுக்கும் திருச்சி சிவாவுக்கும் இடையில ஒரு இல்லீகல் கான்டாக்ட் இருந்துச்சு, அதனால தான் ஜெயலலிதா வந்து சசிகலா புஷ்பாவை கட்சியை விட்டு ரிசைன் பண்ண சொன்னாங்க, அப்படி தான் நாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த இடத்துல வேற ஒரு மேட்ரு இருக்குது. என்னன்னு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. சசிகலா புஷ்பா தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர், நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பெண்மணி. வெங்கடேச பண்ணையாருடைய ஆட்களுக்கு அந்த அமைப்பில் இவங்களும் ஒரு உறுப்பினராக இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான், எனக்கு சரியாக தெரியல. அநேகமாக இவங்க அந்த வெங்கடேச பண்ணையார் உருவாக்கின அந்த அமைப்பு இருக்கு இல்லையா, நாடார் பேரவை, அதில் கண்டிப்பாக இந்த அம்மா ஒரு உறுப்பினர் நினைக்கிறேன்.
ஏன்னா நான் பல தடவை பார்த்துருக்கேன், இவங்க அந்த வெங்கடேச பண்ணையாரோட ஆளுங்களோட போவாங்க. சசிகலா புஷ்பா எப்படி வந்து அரசியலுக்கு வர்றாங்கன்னா, வைகுண்டராஜன் மூலமாக அரசியலுக்கு வராங்க. மணல் கடத்தல் தொழிலை செய்த வைகுண்டராஜன் இருக்கார் இல்லையா தூத்துக்குடியில், அந்த வைகுண்டராஜன் மூலமாக தான் இவங்க வந்து அரசியலுக்கு வர்றாங்க. அப்புறம் சசிகலா இவங்களோடலாம் இவங்களுக்கு நெருக்கமான தொடர்பு ஏற்படுது. 2004, அதாவது 2003 வெங்கடேச பண்ணையார் செல்வி ஜெயலலிதாவோட உத்தரவின் பேரில் Encounter செய்யப்படுறாரு. 2004 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜெயலலிதா முட்டை வாங்குறாங்க. மேடையிலேயே அழுதுடுறாங்க அந்த அம்மா பாவம். ஒரு இடத்துல கூட அவங்க வெற்றி பெறலை. அதுக்கு காரணம் என்னென்னா, நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்களாம் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடல. இந்த வெங்கடேச பண்ணையாரோட Encounter தான் முக்கியமான காரணம். இது வந்து இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தவங்க தான் தூத்துக்குடியில் சசிகலா புஷ்பாவை வளர்த்து விட்றாங்க. இது என்னுடைய கணிப்பு. நான் ஏதாவது தவறாக சொன்னேன் அப்படின்னா கமெண்ட்டில் வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம். அதே தூத்துக்குடி மாவட்டத்தில் சசிகலா புஷ்பாவை வளர்க்குறாங்க. இந்த சசிகலா புஷ்பாவுக்கும் திருச்சி சிவாவுக்கும் இல்லீகல் கான்டாக்ட், அதாவது 4 அடி அடித்ததுனால நாலடியார் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி சிவாவுக்கு ஒரு பட்டப்பேர் வைக்கிறாங்க. ஆனால் திருச்சி சிவா அடிப்படையில் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர். பொதுவாகவே இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வேறு வேறு கட்சியில் இருந்தாலும் ஜாதி ரீதியாக ஒன்று சேர்ந்துப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதா? முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வேறு வேறு கட்சியில் திமுக, அதிமுக, பிஜேபின்னு இருந்தாலும் ஜாதி ரீதியாக ஒன்று சேர்ந்துப்பாங்க. அப்படி பார்க்கும்போது திருச்சி சிவா கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கும் ராமஜெயத்துக்கும் சுத்தமாக ஆகாது. அதாவது திருச்சி கே நேருவுக்கும் திருச்சி சிவாவுக்கும் சுத்தமாக ஆகாது. சசிகலா புஷ்பா வளர்ந்து வர நேரத்தில் தான் ராமஜெயத்தோட படுகொலை நடந்தது. 2012 மார்ச் 29 நினைக்கிறேன். தூத்துக்குடியில் இந்த இடத்த நிரப்புறதுக்கு சசிகலா புஷ்பாவை மாநகராட்சி மேயர் ஆக்குறாங்க. தென்னாப்பிரிக்காவுக்கெல்லாம் செல்வி ஜெயலலிதா வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதே கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் யார்? TTV Dinakaran. TTV தினகரனோட நெற்றி பொட்டில் வெங்கடேச பண்ணையார் துப்பாக்கியை வச்சு அழுத்துறார். டிடிவி தினகரன் சசிகலாவோட சொந்த அக்கா பையன். ஆளுங்கட்சி அதிமுக வேற, ஆளுங்கட்சி. சும்மா இருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க, சும்மா இருப்பாங்களா? ஒருவேளை இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. அதனால் டிடிவி தினகரன், சசிகலா இவங்களும் வெங்கடேச பண்ணையாரை பற்றி செல்வி ஜெயலலிதாட்ட போட்டு கொடுத்துருக்கலாம். வெங்கடேச பண்ணையார் வந்து Encounter செய்யப்படுவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. TTV தினகரனும் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர், திருச்சி சிவாவும் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர். சமீபத்தில் கூட ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி திருச்சி சிவா காமராஜரை பற்றி அவதூறு பேசினார். எப்படி அவதூறு பேசினார்னா, காமராஜரால் ஏசி இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னார். அதுக்கு முதல் குரலாக சசிகலா புஷ்பா தான் கண்டனம் தெரிவித்தாங்க. ஒருவேளை அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஏதோ ஒரு பின்னணி காரணம் இருக்குது. அதனால தான் செல்வி ஜெயலலிதா சசிகலா புஷ்பா மட்டும் கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு பிளான் பண்ணாங்க. இந்த இடத்துல கடைசியாக என்னுடைய கோரிக்கை என்னென்னா, இந்த ஜாதிய ரீதியான தலைவர்கள் எல்லாரையுமே என்கவுண்டரில் போட்டு தள்ளணுங்க. யார் யார்? இந்த ஹரிநாடார், அப்புறம் இந்த ராக்கெட் ராஜா, அதற்கு பிறகு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா யார்? இந்த குவைத் ராஜா. குவைத் ராஜாவால் தான் இந்த எஸ் பேங்கே திவாலாச்சின்னு சொல்கிறாங்க. குவைத் ராஜா, அதற்கு பிறகு குவைத் ராஜாவோட அடியாள், சாதாரண திமுகவில் ஒரு ஒன்றிய செயலர், குவைத் ராஜாவையும் என்கவுண்டரில் போட்டு தள்ளணும். குவைத் ராஜாவோட அடியாள் ஒன்றிய செயலராக இருக்கிறவனையும் என்கவுண்டரில் போட்டு தள்ளணும். சாதாரண ஒரு வார்டு மெம்பராக கூட எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கல, அதுக்குள்ளே என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு திமுக கட்சியில் இருந்துட்டு பயங்கரமான அட்டகாசம் பண்ணுறான். அதனால் குவைத் ராஜா யாரை நீங்கள் என்கவுண்டரில் போடுறீங்களோ இல்லையோ, எஸ் பேங்க் திவால் ஆகிறதுக்கு முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்த குவைத் ராஜாவை என்கவுண்டரில் போட்டு தள்ளணும். எப்படி வந்து வெங்கடேச பண்ணையார் மேலே தப்பு இருக்கோ இல்லையோ தெரியாது, பாவம் அவர் வந்து நண்பனுக்காக பலிகடாயிட்டார். அவருடைய நண்பன் பெப்சி முரளி வந்து வெங்கடேச பண்ணையாருக்கு துரோகம் பண்ணிட்டார். அதனால தான் வெங்கடேச பண்ணையார் இறந்து போயிட்டார். காவல்துறையை வந்து சூழ்ச்சி பண்ணி அவரை கொலை பண்ணிட்டாங்க. இதில் ஹரிநாடார் வந்து மாரி செல்வராஜா குறை சொல்லக்கூடாது. அதே மாதிரி தயவு செய்து இந்த குவைத் ராஜா, குவைத் ராஜாவோட அடியாளெல்லாம் என்கவுண்டரில் போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.